ஓம் சைராம், ஜெய் சைராம். என் அன்பின் பிரியமே, எது வந்தாலும் கலங்காதே. உன் தந்தை நான் உன்னோடு இருக்கும்போது என்ன தீங்கு நேரிடும் என்று நீ பயப்படுகிறாய்? இவ்வளவுதானா என்னை பற்றியும் என் சக்தியை பற்றியும் நீ அறிந்து கொண்டது? முதலில் திடமனதோடு எப்போதும் என்னுடையவனாயிரு. நான் ஒரு முறை வாக்குறுதி அளித்துவிட்டு பின்வாங்குபவன் அல்ல. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் வெற்றி காலம் இதோ ஆரம்பித்து விட்டது. உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ன? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் எங்கு போகப் போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். பிறக்கப் போகும் புத்தாண்டு உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகும் புத்தாண்டாக இருக்கப் போகிறது. சந்தோஷமாக இரு. என் அருள் எப்போதும் உனக்கு பரிபூரணமாக உண்டு. நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ள மாட்டேன். நீ என் செல்ல குழந்தை. உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் இத்தகைய சிறு சிறு பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது. சதா சர்வ காலமும் என் சாய் என்னுடன் இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம், மற்றவையெல்லாம் கலைந்து போகும் மேகங்கள். இதை ஞாபகத்தில் வை, நீ உச்சத்தை அடைவாய். யார் ஒருவன் என் விருப்பத்தை நிறைவேற்றிட துடிக்கிறானோ அவனுக்காக வேலை செய்வதை கடமையாக கருதுகிறேன். நீ என் மீது பரிபூர்ண நம்பிக்கை வை. எது நடந்தாலும் baba பார்த்து கொள்வார் என்ற முழுமையான நம்பிக்கையோடு இரு. என்னை அடைந்தவனுக்கு எந்த காலத்திலும் துன்பம் வராது, இன்பமே பெருகும். என்றைக்கு என் பெயரை சொல்ல ஆரம்பித்தீர்களோ அன்றைக்கு உங்கள் பாவங்கள் அனைத்தும் தொலைந்துவிட்டன. கெட்ட காலம் முடிந்துவிட்டன என்பதை கேள்விப்பட்டும் நம்பாமல் இருக்கிறவர்கள் என்னை நம்புகிறேன் என உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் எனது துவாரகமாயியின் குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அனைத்தையும் ஜெயமாக்கப் போகிறேன். நான் உன்னுடன் என்றும் இருக்கிறேன். எதற்கும் கலங்காதே. எனது உண்மையான பக்தன் எனது அன்பை தவிர வேறு எதையும் என்னிடம் எதிர்பார்ப்பது இல்லை. எனது விருப்பமே அவனது விருப்பமாக இருக்கும். அவனது வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் எனது விருப்பப்படியே நடக்கும். முதலில் பாபாவின் அருகில் இருக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும். அதன் பிறகு தாண்ட முடியாதது எதுவுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து விஷயங்களும் ஓர் ஒழுங்கிற்கு வந்து நிற்கும். ஓய்வெடுப்பதோ பேசுவதோ நடப்பதோ எந்த வேலையை செய்தாலும் சரி, ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை பாபாவிடம் கடைபிடித்தால் பக்தன் தான் விரும்பிய மனோரதங்கள் அனைத்திலும் நிறைவு பெறுவான். நீ என் மீது வைக்கிற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் அனைத்தும் உனக்கு கிடைக்க தாமதமாகலாம். ஆனால் ஒருபோதும் தப்பாது. எப்போதெல்லாம் நம்பிக்கை இழக்கிற நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். நான் தீவிரமாக உன்னை நம்புவேன் என சொல்லிக்கொண்டு என் மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கிற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்து கொள்கிறேன். உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறை குறை என்ன என்பதை சூழ்நிலைகளில்தான் உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இவ்வளவு நிகழ்வுகளை நடத்தி வைக்கிறேன். நீ நிச்சயம் நீ ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைத்து வளர்ப்பேன். ஒரு பெரிய வெற்றி உன்னருகில் வரப்போகிறது. கடுமையாக முயற்சித்து அதை பெற்றுக்கொள். முயற்சி செய். உன்னால் முடியாதது எதுவும் இல்லை. உனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இது என்னுடைய வாக்கு. முயற்சியை ஒரு பொழுதும் கைவிடாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் அன்பாக நடந்து கொள்வார்கள். நீ என்றும் வளமோடும் நலமோடும் வாழப்போகிறாய். உன்னை செல்லா காசாக நினைப்பவர் மத்தியில் எனது குழந்தைகளாகிய உங்களை கன நேரத்தில் உச்சத்தில் உயர்த்தி உயரிய நிலையை அடைய வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இது உனக்கு ஒரு சவாலான ஆண்டு என எனக்கு தெரியும். தொடர்ந்து செல்ல முடியாது என்று சில நாட்கள் உணர்கிறாய். சில நேரங்களில் உலகத்தின் பாரம் உன் தோள்களில் இருப்பது போல நீ உணர்கிறாய். நான் எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன் என்பதை அறிந்து செயல்படு. உன் சுமைகளை எனக்கு தா. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். உனக்காக என்றும் நான் இருப்பேன். உனக்கு நல்ல வழியை நான் அமைத்து தருவேன். வருகிற வருடம் உனக்கு வசந்த காலமே. இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனதில் கபடமில்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்வில் இருந்து நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம். ஆனால் நம்பிக்கை மற்றும் துரோகத்தை பொறுத்து கொள்ள முடியாது. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடம் நான் கற்றுக் கொடுக்கிறேன். நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதான். உன்னை மதிக்காதவர்களுக்கு அதை செலவழிக்காதே. மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்கள் மொழியில் புரியும்படி செய்து காண்பிப்பேன். இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்டதற்கு சமம். அதை நான் எப்படி பந்தாடுகிறேன் என்பதை மட்டும் நீ பார். நீயே புலம்புகிறாய், நான் என்ன செய்தேன், ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலி, எல்லோரும் ஏன் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள், மற்றவர்கள் செய்த தவறு துரோகம் ஏன் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை, அவர்கள் ஏன் என்னை குற்றவாளியாக பார்க்கிறார்கள் என்று அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லையா என்று நீ கேட்கிறாய்.
எது உண்மை என்று புலம்புகிறாய். ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய விதி. அதை நினைத்து நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்கு. மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். அந்த மூச்சுக்கு சொந்தக்காரராய் இருக்கும் நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? என் குழந்தை வைரம். அதனால்தான் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்கு செதுக்குகிறேன். உனக்கு துணையாக நான் என்றும் வாழ்வேன். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே ஸ்மரணை செய்து தியானம் செய்து உன் வேலையை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். உயர்ந்த கடவுள் முதல் மண்ணில் நெளியும் புழுக்கள் வரை அனைத்து உயிரிடத்திலும் உயர்வு தாழ்வு கருதாதே. உணவு, உடை இவற்றை பொறுத்தவரை வறுமையோ இல்லாமையோ எனது அடியவர்களின் வீட்டில் இருக்காது. மேலும் உங்களுக்கு ஏதாவது வேண்டுமெனில் என்னிடம் பணிந்து கேளுங்கள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிடுங்கள். நான் அருளையும் ஆசியையும் வாரி வழங்குவேன். பாரத தேசத்தின் புண்ணிய பூமியில் பல்வேறு மகான்கள் அவதரித்து மக்களை ஞானத்தின் பாதையில் வழிநடத்தியுள்ளனர். அந்த வகையில் ஷீரடி புண்ணிய பூமியில் வாழ்ந்த மகான் சாய்பாபா கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழும் சாயிநாதன். வாழும் காலத்தில் தன் பக்தர்களுக்கு அருளியது போல தற்போது சூட்சம சரீரத்தோடு தன்னை நோக்கி கூப்பிடும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இது நமக்கே சொந்தமான துவாரகாமாயி. இவருடைய மடியில் நாம் அமரும்போது ஒரு குழந்தையைப் போல நம்மை பாதுகாப்பார் நம் சாயப்பா. நாம் அனைவரும் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.